வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கூடன்குளம் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் கிறிஸ்டி ஜெயராணி ஆசிரியை அவர்களின் மகனுமான திரு J Andrews Melvin M S C B Ed அவர்களுக்கும் கூடன்குளம் திரு P Harichandran ex C A S T Jayalakshmi ஆசிரியை அவர்களின் மகள் திருவளர்ச்செல்வி H Priyadarshini M A B Ed அவர்களுக்கும் கடந்த மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு முப்பது மணி அளவில் கூடன்குளம் அற்புதம் சாமுவேல் திருமண மண்டபத்தில் வைத்து நிச்சயதார்த்த விழா நடைபெற்றது. அதற்கு அதற்கு மறுநாள் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினோரு மணி அளவில் கூடன்குளம் சிஎஸ்ஐ ஆலயத்தில் வைத்து திருமண தாலிகட்டு வைபவம் நடைபெற்றது. இப்போது இரவு நிச்சயதார்த்த விருந்தாக புரோட்டா, இட்லி, சிக்கன் மற்றும் கேசரி, சட்னி, சாம்பார் போன்றவை தயார் நிலையில் உள்ளன. இதோ மணப்பெண் மண்டபத்திற்கு வந்துவிட்டார். தோழிகளுடன் புகைப்படமும் வீடியோவும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். மணமகன் மெல்வின் இன்னும் சில மணித்துளிகளில் திருமண மண்டபம் வந்துவிடுவார். அதனைத் தொடர்ந்து எங்களது குருவானவர் திரு ராபின் வினோ அவர்கள் தலைமையில் இந்த நிச்சயதார்த்த விழாவானது சிறப்பாக ஆரம்பித்து வைக்கப்படும். அதற்கு முன்பதாக மாப்பிள்ளை வரவேற்பு மற்றும் புதுமண பெண்ணுக்கு நிச்சயதார்த்த விழா சீர் செய்தல் நிகழ்ச்சி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து நிச்சயதார்த்த விழா வரவேற்பு போன்றவை நடைபெறும். அந்த நிச்சயதார்த்த வரவேற்பு விழாவில் மணமக்கள் மோதிரம் மாற்றுதல், மாலை மாற்றுதல், பைபிள் மாற்றுதல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று விருந்தானது ஆரம்பிக்கும். இதை எங்களது குருவானவர் அவர்கள் நடத்தி வைப்பார்கள். இப்போது அனைவரும் வந்துவிட்டார்கள். இதோ மாப்பிள்ளை வீட்டாரும் சீர்பொருட்களோடு மண்டபத்திற்குள் நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விழாவில் மாப்பிள்ளை வரவேற்பு நிகழ்ச்சியை மட்டும் பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து நிச்சயதார்த்த சீர்பெரும் விழா மற்றும் மற்றும் நிச்சயதார்த்த வரவேற்பு விழாவை பார்க்கலாம். இதோ மாப்பிள்ளை, மாப்பிள்ளையின் தங்கை மற்றும் உறவினர்கள் என அனைவரும் மண்டபத்திற்குள் முதல் சீரான வாழைத்தாரோடு மற்றும் நிச்சயதார்த்த பட்டு சேலையோடு நுழைந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி தொடர்ந்து இசையோடு இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். புது மணமக்கள் மெல்வின் பிரியாவை மனதார வாழ்த்துங்கள்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை.
வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது
இப்போது மாப்பிள்ளை வீட்டார் சீர்தட்டுகளோடு மண்டபத்தின் நுழைவாயிலில் வந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக மணமகளின் சகோதரன் மணமகனுக்கு சந்தனமிட்டு பன்னீர் தெளித்து மற்றும் மலர்கள் தூவி மாப்பிள்ளையை கரம் பிடித்து மண்டபத்திற்குள் அழைத்து செல்கின்றார்கள். அவர்களோடு இணைந்து அவர்கள் குடும்பத்தாரும் மண்டபத்திற்கு வருவார்கள். வந்த பின்பு மணமகளுக்கான நிச்சயதார்த்த பட்டு மற்றும் சீர்வகைகள் மணமகளின் கைகளில் வழங்கப்படும். அதன் பிறகு நிச்சய மணமகள் பிரியா புது நிச்சயதார்த்த பட்டை உடுத்தி மேடைக்கு வரும்போது குருவானவர் அவர்களால் இருவருக்கும் நிச்சயதார்த்த மோதிரம் மாற்றும் விழா நடத்தி வைக்கப்படும்.
ஏன் வாழ்நாளை எல்லாம் வீணாளாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவரே சுவண்டை. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே மயக்கிடுமே. அழகு மாயை நிலைத்திடாதே, அதை நம்பாதே.
என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் திரு ஜெயக்குமார் ஆசிரியர் மற்றும் ஹரிச்சந்திரன் சிஏஎஸ்எஃப் அவர்களின் இல்ல நிச்சயதார்த்த விழா மணமகன் வரவேற்பு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது அன்பு கூறி விடைபெறுவது உங்களது அன்பு ராஜேஷ், கூடல் டிவி. நன்றி, நல்வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.